Bigg Boss வந்து ஒரு சிறப்பான வேலை பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, யாரு PR team வச்சு வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வச்சு செஞ்சு விட்டாங்க. யார் PR வச்சு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து விஜய் சேதுபதி வந்து இவரை வந்து சொல்லியிருந்தாரு, raanav வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கடுத்து வந்து என்னன்னா சௌந்தர்யா தான் PR மூலம் ஓட்டிங் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களை காலி பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தப்பு பண்றாங்க. அந்த தப்பு வந்து இவங்க பண்ண நல்ல விஷயத்தை வந்து அப்படியே மறைக்க பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வச்சு செய்யறாங்க. Muthu Kumaran இருக்கட்டும், ஜாக்லின் இருக்கட்டும், பவித்ரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இவங்க தான் PR வச்சு தான் வேலையை பண்றாங்க. இது வந்து மக்கள் ஓட்டே இல்லை, PR மூலம் தான் பண்றாங்க. பிஆர்னா என்னன்னா இவங்க பண்ற ஒவ்வொரு நல்ல நல்ல கிளிப்பான எடுத்து வீடியோ போட்டு அப்படியே ப்ரொமோஷன் மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுறது, அதுதான் வந்து PR வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா தீபக், ராயன், சௌந்தர்யா பேசிட்டு இருக்கும்போது ஆப்வியஸ்லி அப்படிதான் சொல்லுவாங்க, அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நீ இந்த கேம்ல வந்து நீ இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு விளையாண்டுருந்தீங்கன்னா இந்த உனக்கு வந்து இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆனால் எல்லா வாரம் நீ சேவ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாபிக் வரதான் செய்யும். ஸோ இது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுல வந்து நீ எப்படி பாசிட்டிவா எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தீபக் வந்து அட்வைஸ் பண்ணுவாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதனால சௌந்தர்யா மனம் உடைஞ்சிட்டாங்க. என்னடா அப்படி பண்றீங்க, நான் இல்லை நானும் என்னோட முயன்ற முயற்சி தானே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கமா பேசிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, சௌந்தர்யா PR மூலம் தான் இந்த அளவுக்கு ஓட்டிங்ல வாங்குறாங்களா, இல்லை வேற ஏதாவது காரணமா இருக்குமா? உங்களுடைய கெஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து டாப் 3 டாப் 4ல வந்து மேக்ஸிமம் வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக முத்தவங்களுக்கு செம்ம நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றதுக்கும் வந்து PR தான் மெயின் காரணமா இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களும் போயிட்டு இருக்கு. பார்ப்போம், யாரா இருந்தாலும் பார்ப்போம். யார் உங்களுடைய கெஸ்ட்லாம் டாப் 4 வருவாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you நண்பர்களே, பாய்.